ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, யார் கடவுள்? உண்மையில் பாபா கடவுளா? பாபா நாம் கேட்பதையெல்லாம் செய்வாரா, கொடுப்பாரா? அவர் கல்லா அல்லது படமா அல்லது உயிரா அல்லது நண்பனா? இப்படி அநேக அன்பர்கள், சாயி பக்தர்கள் கேட்பதை நான் கேட்டிருக்கிறேன். இதெல்லாம் இருக்கட்டும், ஒரு புறம் ஒரு உண்மை கதை, நடந்த கதை. நான் ஒரு பக்தன் சொல்வதை கேட்ட கதை. அது கடவுள் பாபாவாக இருக்கிறார், பாபாவே கடவுளாக இருக்கிறார், கண்ணனாக இருக்கிறார், எல்லாமாகவும் இருக்கிறார் என்று உணர்த்த வைத்தது. அன்று அந்த அன்பர் நம்முடைய பாபாவினுடைய பிரார்த்தனை கோபுரத்திற்கு வந்திருக்கிறார். மணி இரவு 8. அவருக்கு பசி வயிற்றை கிள்ளி இருக்கிறது. இன்றைக்கு வேலைக்காரி வரவில்லை, சமையல் செய்கின்ற அந்த பணியாளரும் வரவில்லை, எனக்கு சமைக்க மூடும் இல்லை. இது மாதிரி நேரங்களிலே ஸ்விக்கி அல்லது ஜொமேட்டோவை துணைக்கு அழைப்பது உண்டு. இன்று அதற்கும் மூடு இல்லை. வெளியே வீசிய குளிர்காற்று என்னோடு சற்று உறவாடு என்று என்னை அழைக்கிறது என்று அவர் நினைத்தார். அவருடைய டூ வீலரை ஸ்டார்ட் செய்து கொண்டு புறப்பட்டார். புறப்பட்ட பிறகு சின்னதாக ஒரு சிந்தனை, ஹோட்டலை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். அந்த வண்டி கிளம்பவில்லை, அதனாலே நடந்தார். இன்று ஏன் எனக்கு இப்படியெல்லாம் நடக்க வேண்டும்? வீட்டிலே கூட இருந்தும் இப்பொழுது மழை வராது என்று நானே முடிவு செய்து ஹோட்டலுக்கு போகலாம் என்று ஏன் தோன்றியது? அப்பொழுது இரவு 8 மணிக்கு ஹோட்டலுக்கு போனவன் அங்கேயே சாப்பிட்டு விட்டு வந்திருக்கலாம். சரி, சாப்பிடுகின்ற நேரத்திலே மழை வந்திருந்தால் கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுவிட்டு வந்திருக்கலாம். அதையும் செய்யாமல் ஏன் தான் நான் பார்சல் கட்டிக்கொண்டு தண்ணீர் பாட்டிலும் ஒன்று வாங்கி கொண்டு உடனே கிளம்ப வேண்டும் என்று நினைத்தேனே தெரியவில்லை. எல்லாம் ஏன் என்று இப்படி ஏடாகூடமாக நடக்கிறது என்று நானே என்னை நொந்து கொண்டேன் என்று அவர் சொல்லுகிறார். இப்படி அவர் வருகின்ற வழியில கொட்டும் அடைமழையில ஒதுங்க இடம் கிடைக்காமல் அலைந்திருக்கிறார். பிறகு நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்திற்கு ஒரு வழியாக ஓரமாக வந்து நின்றிருக்கிறார். மழைக்காக கூடவாது இந்த பிரார்த்தனை கோபுரத்திலே ஒதுங்கலாம் என்று நினைத்தார் போலும். இறைவன் அவரை அங்கே ஒதுங்க வைத்திருக்கிறார். பாபா அங்கே பதுங்க வைத்திருக்கிறார். கொஞ்ச நேரம் நடந்தது. கொஞ்ச நேரம் சென்ற பிறகு அந்த அந்த ஆலயத்தினுடைய, நம்முடைய பாபானுடைய ஆலயத்தினுடைய சுவர் அருகிலே பதிக்கப்பட்ட ஒரு பாபாவினுடைய சிறிய சிலை ஒன்று இருந்திருக்கிறது. அதன் மேல் வைக்கப்பட்ட ஒரு சிறிய தடுப்பு, 4 அடிக்கு 4 அடியிலே ஒரு சிறு பாபாவினுடைய சிலை அங்கிருந்திருக்கிறது. அதற்கு ஒரு கம்பி கதவு போட்டப்பட்டிருந்தது. பாபாவிற்கு துணையாக அந்த சிறிய தடுப்பிலே இப்போது அவரும் அங்கே ஒண்டி நின்று கொண்டிருக்கிறார். இங்கே மழைக்கு ஒதுங்கி நின்ற பொழுது அவருடைய மனதிலே தோன்றியவர்களைத்தான் இதோ இப்பொழுது நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உலகையெல்லாம் காத்து ரட்சிக்கின்றன பாபா என்று சொல்லுவார்களே, இந்த உலகத்தையே காத்து ரட்சிக்கிறார், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார் என்று இந்த பாபாவை சொல்லுகிறாரே, உண்மையிலே பாபா வருவாரா வருவாரா என்று அவர் நினைத்திருக்கிறார். உள்ளுக்குள்ளாக கேட்டுக்கொண்டிருக்கிறார். உன்னுடைய சிலையையே உன்னால் காப்பாற்றிக் கொள்ள உன்னால் முடியாது என்று நினைக்கின்ற பொழுது, மனிதன் போட்டிருக்கின்ற இந்த கம்பி கதவை பார்க்கின்ற பொழுது அவருக்கே சிரிப்பு வந்திருக்கிறது. அதை நினைத்து கொண்டு அங்கிருக்கின்ற பாபாவிடத்திலே பேச ஆரம்பித்தார். உனக்குள்ளே இந்த உலகம் இருக்கிறது, ஆனால் நீயோ இந்த கம்பி கதவுக்குள்ளே இருக்கிறாய் என்று சொல்லுகிறாய். இந்த கம்பி கதவுக்குள்ளவாக நீ இருக்க வேண்டும். இந்த உலகமே உனக்குள்ளாக இருக்கிறது. இந்த உலகத்தையே நீ கட்டி காப்பாற்றுகிறாய் என்று உன் பக்தர்கள் சொல்லுகிறார்களே, நீயோ இந்த கம்பி கதவுக்குள்ளாக இருக்கிறாயே என்று அவர் கேட்டிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் இருக்குதப்பா என்று அவருடைய ஆசிரியர் சொன்னது அவருடைய நினைவுக்கு வந்தாலும் அவருடைய கேள்விகள் மட்டும் அவருக்கு நிற்கவே இல்லை. கம்பிக்குள் சிறை வைக்கப்பட்ட நீ யாருக்கு உதவப் போகிறாய் பாபா என்று கேட்கிறார். நீயே சரணம் என்று வேண்டுபவர்களுக்கு இந்த சிறையை தாண்டி எந்த ரூபத்திலே நீ உதவியிடப் போகிறாய்? உன்னால் முடியுமா? சரி சரி, பரவாயில்லை. யாரை பற்றியோ நான் ஏன் பேச வேண்டும்? என்னை பற்றி நான் பேசுகிறேன். இப்படி வந்து நான் சிக்கிக் கொண்டேனே, எனக்கு எந்த ரூபத்திலே வந்து நீ உதவப் போகிறாய்? இந்த கேள்விகள் எல்லாம் அவருக்குள்ளாக எழுந்தது. அவரை விரக்தி அடையச் செய்யும் உள்நோக்கம்தான் என்ன என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்த அவர் ஒரு கணம் ஏதோ ஒரு குரல் கேட்டு திரும்பி பார்த்தார். அந்த மதில் சுவரின் மூலையிலே பழைய துணி மூட்டை போல ஏதோ ஒன்று கிடக்க அதை கொஞ்சம் சற்று உற்று பார்த்தார். அது துணி மூட்டை அல்ல, ஒரு மூதாட்டி. ஒரு மூதாட்டி. அடடா, பூச்சி, புழு, சில நேரங்களில் பாம்புகள் கூட அங்கே வந்து தாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வரையறையே இல்லாமல் எல்லா ஊர்வனமும் சரமாரியாக வந்து போகின்ற அந்த இடத்திலே ஒரு கிழிந்த அழுக்கு துணியை மட்டும் சுற்றி கொண்டு இங்கு வந்து அடைக்கலம் புகுந்திருக்கிறார் இந்த கிழவி. யாரை பெற்ற தாயோ?
ஆதரிக்க ஆளில்லாமல் இங்கே வந்து அடைக்கலம் வந்திருக்கிறார். அவர் ஏதோ முனகுவது போல இருந்தது. அவர் உற்று கேட்டதிலே அவர் அவரிடத்தில் தான் பேசிக்கொண்டிருக்கிறார் என்பதை அப்பொழுது உணர்ந்து கொண்டார். அவர் கேட்கிறார், என்னம்மா வேண்டும்? பணிவுடன் பணிவுடன் அவர் கேட்கிறார், ஐயா ஐயா, சாப்பிட ஏதாவது இருந்தால் கொடுங்க ஐயா. அந்த மூதாட்டியினுடைய முனகலுடைய அர்த்தம் அவருக்கு புரிந்தது. அத்தனை கேள்விகள் பொங்கி எழுந்த அவருடைய மனத்திலே இப்பொழுது ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் மிஞ்சி நின்றது. இந்த மழையில், இந்த கொட்டுகின்ற மழையிலே, இந்த இரவிலே ஒரு இளைஞன், நான் என்னையே சொல்லிக்கிட்டேன், அவரே அவரை சொல்லிக் கொண்டிருக்கிறார். நானே இவ்வளவு தூரம் நடந்து வந்து சாப்பிட சலித்துக் கொள்கின்ற பொழுது இந்த மூதாட்டி என்ன செய்வார் என்று அவருக்குள்ளாக ஒரு கேள்வி எழுந்தது. பிறகு, இந்தாங்கம்மா தோசை இருக்கிறது, சாப்பிடுங்க, தண்ணீர் பாட்டில் கூட இங்கே இருக்கிறது, இதையும் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு அளவாக ஒரு வழியாக நடுங்கி ஒடுங்கின அந்த மூதாட்டியினுடைய கையில் அந்த ஓட்டலிலே வாங்கிய பார்சலை குனிந்து கொடுத்தார் அந்த அன்பர். பாபா பாபா, நல்லா இருக்குது பாபா. என்னை அவரை அந்த பிள்ளையை ஆசீர்வதிப்பது போல கையை உயர்த்தி தலையிலே கை வைத்து அந்த பாட்டி கூறினார். அவர் ஏன் பாட்டி பாட்டி பாபா என்று அழைத்தார்? அவர் பாபாவிடத்திலே உணவை கேட்டிருப்பார் போலும், அதனால் யார் கொடுத்தாலும் கொடுப்பவன் பாபா தானே என்கின்ற நம்பிக்கை போலும் அவளுக்கு என்று அவரை அவரே சமாதானப்படுத்திக் கொண்டார். இப்பொழுது அவருக்குள் திடீரென்று ஒரு பொறி தட்டியது. அவருக்கு எந்த ரூபத்திலே வந்து அவர் உதவி செய்ய போகிறாய் என்று அவர் பாபாவை கேட்டிருந்தார் அல்லவா? இப்பொழுது அவருக்கே அது புரிந்தது. உதவி தேவைப்பட்டது எனக்கு அல்ல, அந்த மூதாட்டிக்கு என்று அவருக்கு அப்பொழுதுதான் உணரத் தொடங்கியது. உதவியதும் நான் அல்ல, என்னுடைய ரூபத்திலே பாபா என்று இப்பொழுது பார்க்கிறார் அந்த அன்பர். இப்பொழுது பாபாவை பார்த்தார். இந்த தருணத்தில் மூதாட்டிக்கு நான் தான் கம்பிக்குள் இருக்கிற நான், கம்பிக்கு வெளியே இருக்கிற உன்னை வைத்து பாட்டிக்கு எப்படி உணவை வரவழைத்தேன் பார்த்தாயா என்று அவர் கேட்பது போல இருந்தது அந்த அன்பருக்கு. யார் கடவுள் புரிகிறதா? யார் பாபா புரிகிறதா? சர்வம் சாயியினுடைய அர்ப்பணம். சாயி பாபா எங்கும் இருப்பார். என்ன கேட்டாலும் தருவார், யார் கேட்டாலும் தருவார், எது கேட்டாலும் தருவார்.